ஒவ்வொரு குடும்ப அமைப்பின் தூண்களாக நிற்கும் பெண்களின் தியாகங்களும் அவர்களின் அர்ப்பணிப்புகளும் அவசியம் பாராட்டப்பட வேண்டியதாகும். அதனை கருத்தில் கொண்டு வரும் காலங்களில் பெண்கள் தொடர்புடைய இயக்கங்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மகளிர், குடும்பம் மற்றும் சமூக மேம் மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் நொராய்னி அமாட் வலியுறுத்தினார்.
Kita sangat mengalu-alukan uh, semua pihak uh, untuk menghargai uh, uh, pengorbanan uh, wanita, uh, sebab wanita ni dia menjadi sumber inspirasi, uh, terutamanya uh, kepada generasi muda, dan jasa mereka uh, sebagai uh, seorang wanita itu uh, tersangat tinggi.
கோலாலம்பூரில் நேற்றிரவு நடைபெற்ற நோனா வார இதழின் மகளிர் மற்றும் அன்னையர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அவ்வாறு தெரிவித்தார். சமூகத்திற்கு சேவையாற்றும் மற்றும் ஊக்கமளிக்கும் சிறந்த தாய்மார்களை பெருமைப்படுத்தும் வகையில் நடைபெற்ற இவ்விழாவில் மொத்தம் பனிரண்டு சிறந்த பெண்கள் விருது வழங்கி அங்கீகரிக்கப்பட்டுள்ளனர். அதில் திருமதிகளாக வீட்டை பாதுகாத்து சாதனை செய்யும் பெண்களுக்கு இதுபோன்ற அங்கீகாரமும் பாராட்டுகளும் அவர்களை மேலும் முன்னேற வைப்பதாக சிலர் பெர்னாமாவிடம் கூறினர்.
ஒரு வீடியோ போடலைன்னா, ஒரு வைரலாக ஆகலைன்னா, ஒரு மாடலாக ஆகலைன்னா, ஒரு பிஸ்னஸ் திறக்கலைன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸை யாருமே வந்து ரொம்ப கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க தான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான் வந்து அவங்களோட வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு பட்டதாரியை உருவாக்குறாங்க, ஒரு பிஸ்னஸ் மேனை உருவாக்குறாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான பெண்ணோ ஆணோ பிள்ளையோ குடும்பமோ ஸ்ட்ராங்காக ஆக்குறாங்க. இப்போ இன்றைக்கி நான் இன்னமும் ஒரு மருத்துவராக நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா because நான் பிள்ளை வைக்கும் போது அம்மா ஃபுல்லாக இருந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போ மொதல் பிள்ளையும் சரி, ரெண்டாவது பிள்ளையும் சரி, அக்காவோட பிள்ளைங்களும் சரி, எல்லாமே.
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவங்க வீட்டில் தான் இருக்காங்க வீட் ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ மன வேதனைப்படுறாங்க, எவ்வளோ தெய்வத்தை வேண்டுறாங்க இந்த பிள்ளைங்களுக்காக. ஒவ்வொருத்தருக்கும் இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணிட்டு பேர பிள்ளைங்களை இருந்தால் கூட அவங்க எவ்வளோ வேண்டுதல் செய்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும். அதனால் யாரையும் நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லாதீங்க.
இந்நிகழ்வில் சுமார் முன்னூறு பெண்கள் கலந்து கொண்டனர்.